தேர்தலை மனதில் வைத்தே அயோத்தி ராமர் கோயில் திறப்பு தேதி அறிவிப்பு, காங்கிரஸ் விமர்சனம். எனக்கும் என்னுடைய கடவுளுக்கும் இடையே இடைத்தரகர்கள் தேவையில்லை. இது ஒரு மத நிகழ்வு அல்ல, முற்றிலும் அரசியல் சார்ந்த நிகழ்வு என அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழா தொடர்பாக பாஜகவை காங்கிரஸ் மூத்த தலைவர் பவன் கேரா விமர்சித்துள்ளார். உத்தரப்பிரதேசம் மாநிலம் அயோத்தியில் உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ராமர் கோயில் கட்டப்பட்டு வருகிறது. அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்படும் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்பதற்காக நாடு முழுவதும் உள்ள முக்கிய அரசியல் தலைவர்கள், பல்வேறு துறை சார்ந்த பிரமுகர்களுக்கு அழைப்புதல் அனுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது ஆர் எஸ் எஸ் பாஜக நிகழ்ச்சி என தெளிவாக தெரிவதால் மல்லிகார்ஜுனா கார்கே, சோனியா காந்தி, ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி ஆகியோர் பங்கேற்க மாட்டார்கள் என காங்கிரஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. காங்கிரசின் இந்த நிலைப்பாட்டை பாஜக விமர்சித்து வருகிறது. இந்நிலையில் காங்கிரஸ் மூத்த தலைவர் பவன் கேரா இது குறித்து கூறும்போது, மதம் என்பது ஒருவருடைய தனிப்பட்ட விஷயம். அயோத்திக்கு தரிசனம் செய்வதற்காக யார் வேண்டுமானாலும் செல்லலாம். காங்கிரஸ் தனிப்பட்ட நம்பிக்கையை உயர்ந்ததாக கருதுகிறது. நாங்கள் கோயில்கள், தேவாலயங்கள் மற்றும் மசூதிகளுக்கு சென்றுள்ளோம். தனிப்பட்ட நம்பிக்கைகளின்படி தொடர்ந்து செல்வோம். பாஜக சாதி, மதம், மொழி அடிப்படையில் மக்களை பிரித்துள்ளது. ஆனால் இப்போது அது சனாதன தர்மத்தை பிரிக்க முயற்சிக்கிறது. ராமர் கோயில் சிறப்பு விழா ஒரு மத நிகழ்வு அல்ல, அது ஒரு அரசியல் நிகழ்வு. எனக்கும் என்னுடைய கடவுளுக்கும் இடையே இடைத்தரகர்கள் தேவையில்லை. இடைத்தரகர்களாக செயல்படுவதை நான் ஏன் பொறுத்து கொள்ள வேண்டும்? சங்கராச்சாரியார் உள்ளிட்ட மத தலைவர்கள் ராமநவமி அன்றுதான் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் செய்யப்பட வேண்டும் என்று கூறியிருந்தனர். ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதி விழாவை நடத்த வேண்டும் என முடிவு செய்தது எப்படி? எந்த பஞ்சாங்கத்தை வைத்து இதை முடிவு செய்தார்கள்? தேர்தலை மனதில் வைத்துதான் தேதி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு மத நிகழ்வு அல்ல, முற்றிலும் அரசியல் சார்ந்த நிகழ்வு என தெரிவித்துள்ளார்.